Hello friends, வணக்கம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இப்போ நடவு செஞ்சு ஒரு பதினஞ்சு நாள் ஆகுது. ஸோ அதில் வரக்கூடிய ஆரம்பத்தில் வரக்கூடிய இலைப்பேன், இலை சுருட்டு, அப்புறம் நோய் தாக்கம், ஸோ இதுக்கு எல்லாமே சேர்த்து நம்மக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா மருந்து வாங்கியிருக்காங்க. ஸோ profex super சொல்லக்கூடியது ஃபிஃப்டி பர்சன்ட் எஸ்பி. மூணாவது வந்து பார்த்திங்கன்னா கார்பன் டை மேங்கசேஃப் வந்து twelve percent sixty three percent அதில் ஆர்டர் பண்ணி, ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா ஆல் நைன்டீன். ஸோ இந்த நாலு காம்பினேஷன் ஆர்டர் பண்ணியிருக்காங்க. இப்போ நம்ம வந்து ஒரு லிட்டர் வந்து எழுநூற்றி நாற்பது ரூபாய்க்கு கொடுக்குறோம். கார்டாஃப் ஹைட்ரோக்ளோரைடு ஹண்ட்ரட் கிராம் வந்து பார்த்திங்கன்னா ஒன் எயிட்டிக்கும், ஃபிஃப்டி கிராம் வந்து நூற்றி தொண்ணூறுரூவாய்க்கும், ப்ளஸ் ஆல் நைன்டீன் வந்து பார்த்திங்கன்னா ஒன் ஃபிஃப்டிக்கும் ஒரு கிலோ கொடுத்துட்ருக்கோம். ஏக்கருக்கு வந்து ரெக்கமெண்ட் பண்ணக்கூடியது. ஸோ இந்த வீடியோ பார்த்துருக்க உங்களுக்குமே இந்த ப்ராடக்ட்ஸ் வேணும்னா டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்முடைய வாட்ஸ்அப் நம்பரை கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். Thank you.